வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, D T C P சம்பந்தமான ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த ஆன்லைன்ல அப்ளை பண்றது சம்பந்தமா. ஸோ அதுல சில பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, ஒரு அஞ்சு டவுட்டு கேட்டிருக்கிறாங்க. அந்த அஞ்சு டவுட்டுக்கான விளக்கம் தர்ற வீடியோவா தான் இது இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சந்தேகம் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. patta கண்டிப்பா வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ patta கண்டிப்பா வேணுங்க. அதாவது அப்ளை பண்ணும்போது நமக்கு தேவைப்படாது, பட் அது எதுக்காகனா கிராஸ் செக் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு patta தேவைங்க. ஸோ பட்டால உங்களுடைய புது சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பரு, பரப்பு எவ்வளவு அப்படிங்கிறது, இல்லைன்னா உங்க பேரு, இது எல்லாமே வந்திருக்கும். இதுதான் ப்ரூஃபுங்க. ஸோ patta இருந்ததுன்னா அதை வச்சு சர்வே நம்பர் எல்லாத்தையும் கிராஸ் வெரிஃபை பண்ணி பார்த்துக்குவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பா தேவைங்கிறது இல்லை இல்லைங்க. அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கொண்டு போய் சப்மிட் பண்ணுவீங்க இல்லைங்க டாக்குமெண்ட், உங்களுடைய டாக்குமெண்ட், பேரண்ட் டாக்குமெண்ட், அந்த அப்ளிகண்ட் யாரோ அவங்களோட ஆதார் கார்டு, அப்புறம் panjayat சொல்லியிருப்பாங்க அமௌண்ட் ரெண்டு பேங்க்ல கட்ட சொல்லி, அதுக்கான ரெசிப்ட், அதுக்கப்புறம் வில்லங்க ஈசி ஃபுல்லாவே எந்த இயருக்கு எடுக்க சொல்லியிருக்காங்களோ அந்த இயருக்கு எடுத்திருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய patta, இது எல்லாமே அதுல வச்சு நம்ம கண்டிப்பா கொடுக்கணுங்க. நீங்க patta இல்லாம அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, இது வந்து நமக்கு வந்து வேலிட் இருக்குதுங்க, டைம் இருக்கிறது. ஸோ அதனால நீங்க patta இல்லாம அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் பட்டாக்கு இப்போ பேர் மாற்றத்துக்கு அப்ளை பண்ணிருங்க. ஸோ வித்தின் நமக்கு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்குள்ள கண்டிப்பா பேர் மாற்றம் ஆயிரும். ஆனதுக்கப்புறம் அந்த காப்பியை வச்சு நீங்க panjayat இல்லை யூனியன் ஆஃபீஸ்ல நீங்க சப்மிட் பண்ணிருங்க. அடுத்த சந்தேகம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு வாங்கியவர்களின் பெயரில் அப்ளை செய்ய வேண்டுமா அல்லது தற்போது யார் பெயரில் இருக்கிறதோ அவர்கள் பெயரில் அப்ளை செய்ய வேண்டுமா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்கனாலும் இஷ்யூ இல்லை. அதாவது ப்ரமோட்டர் கிட்ட இருந்து இன்னொரு பார்ட்டி கிட்ட போயிட்டாவே நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த பார்ட்டி கிட்ட இருந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் எப்ப வாங்கியிருந்தீங்கனாலும் தொந்தரவு இல்லை, உங்க பேர்லயே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ D T C P காப்பியில வந்து பர்டிகுலரா இவங்க தான் அப்படின்னு பேர் போட்டெல்லாம் வராதுங்க. சர்வே நம்பரு, அப்புறம் அந்த மனையோட நம்பர், சைட் நம்பர் என்ன, இந்த ரெண்டு தான் முக்கியமா வரும். அதுக்கப்புறம் சைட்டுக்கான பேரு. ஸோ இந்த மூணு தான் நமக்கு வந்து அதுல முக்கியமா வருங்க. ஸோ அதனால எந்த இஷ்யூவும் இல்லை. நீங்க உங்க பேர்ல பத்திரம் இருக்குன்னா நீங்க யார் அப்ளிகண்ட்டோ அவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. அடுத்த சந்தேகம் பார்த்தீங்கன்னா, அப்லோடு sketch அப்படிங்கிறதுல வந்து எதை அப்லோடு செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்லோடு sketch அப்படிங்கிறது வந்து இந்த மூணு கான்செப்ட்ல வந்து நீங்க சிங்கிள் சைட் அப்ரூவல் வாங்குறீங்க அப்படின்னம்னா, அதாவது சைட்டு layout போட்டிருப்பாங்க, அதுக்குள்ள சைட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னம்னா அதுல கண்டிப்பா வந்து layout sketch கொடுத்துருப்பாங்க. அதாவது எல்லா மனைகளும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கெட்சுங்க. அந்த சர்வே நம்பர் போட்டு ஒரு நூறு மனை இருக்குன்னா நூறு மனைக்கான வரைபடமும் ஒரே இதுல கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்கெட்சை தான் நீங்க அப்லோடு பண்ணணும். அப்படி இல்லை, இது தனிப்பட்ட முறையில நான் வாங்கப்பட்டது, ஒரு ஏழு சென்ட் நான் தனியா வாங்கியிருக்கேன் எங்க பூர்வீக பூமி அப்படின்னம்னா, நீங்க லோக்கல் இன்ஜினியர் கிட்ட கொடுத்து fmb இது சப்டிவிஷன் ஆன plot தனியா நீங்க வரைஞ்சு அதை நீங்க அப்லோடு பண்ணணுங்க.
அடுத்த சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு ரூபாய் கட்டி அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டாரு, அடுத்தது என்ன பண்ணணும்? ஐநூறு ரூபாய் கட்டி நீங்க அதாவது எல்லாமே கட்டி வச்சிட்டீங்கன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அதை பிரிண்ட் போட்டுக்கோங்க. பிரிண்ட் போட்டு உங்களுடைய document, parent document, Aadhaar card இது எல்லாத்தையும் எடுத்து உங்களோட panjayat இதுன்னா panjayat நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அடுத்தது வந்து அவங்க அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க பேங்க்ல. ஸோ அந்த அமௌண்ட் எல்லாத்தையும் கட்டிட்டு அதையும் ப்ரூஃப் கூட இதை அட்டாச் பண்ணி அவங்க கிட்ட சப்மிட் பண்ணீங்கன்னா நமக்கு டிடிசிபிக்கான ப்ரொசீட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அடுத்த சந்தேகம் பார்த்தீங்கன்னா, dtcp approval number எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எல்லா ப்ரொசீஜரும் பக்காவா பண்ணி நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு மேக்சிமம் வந்து ஒன் மந்த்துக்குள்ள நமக்கு டிடிசிபிக்கான காப்பி வந்துருங்க. மேக்சிமம் ஒன் மந்த்துங்க. ஸோ அதுக்குள்ள நமக்கு வந்து இந்த டிடிசிபிக்கான காப்பி வந்துடும். அப்படி இல்லைன்னாலும் நீங்க ரெகுலர் கொஞ்சம் ஃபாலோ அப்ல இருக்கணுங்க. ரெகுலர் ஃபாலோ அப்ல இருந்து அவங்க கிட்ட நீங்க கேட்கணும். அட்லீஸ்ட் நீங்க சப்மிட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா நீங்க போய் கேட்டுறணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். Thank you.